அழகு நகைகளின் நந்தவனம் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஜுவல்லரி.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் Sri Murugan Travel Agency. தொடர்புக்கு srimurugantravel.com.
Bogar என்ன பண்ணாருன்னா 3 சிலை செஞ்சதாக சார் இருக்குது. 2 சிலை பற்றி தான் பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு சிலையை நாங்கள் பொள்ளாச்சி பக்கத்தில் இருந்ததுனால எங்கள் அப்பா ஒரு போக சம்மந்தப்பட்ட ஆட்களோட தொடர்பு இருந்ததுனால 3 சிலை செஞ்சதாக. பழனியில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கேஸே இருக்குது. டெய்லி என்ன பண்ணுவாங்கன்னா அந்த நவபாசத்தை இவ்வளோ எடுத்துகிட்டு வந்து பாலில் கலந்து விற்றதாகவும் சிலையே கம்மியாயிடுச்சு, தீந்துடுச்சு. கோயிலுக்கு போயிட்டு வந்து ஒரு 2 மந்த்தில் குழந்தை கிடச்சிது. இப்படி ஓப்பனாக சொல்லப்போனால் இது சொல்லலாம். நிறைய பேர்த்துக்கு நடந்துருக்குது. இங்கே போயிட்டு வரும்போது தான் அவங்களுக்கு இது எப்போ வேணாலும் எந்த நாள் வேணாலும் போகலாம், எந்த டைம் வேணாலும் போகலாம். கோயிலே பூட்டியிருந்தால் வெளியே நின்று கும்பிட்டு கூட வரலாம். நீங்கள் எல்லா கோயிலும் பூட்டி இருந்தால் சங்கடமே படக்கூடாது. பூட்டி இருந்தால் உனக்கு நான் போனக்கப்புறம் தான் தெரிஞ்சது, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட பொண்ணு அங்கே வந்து கும்பிட்டு போனதாக சொன்னாங்க ஐயர். போகர் எழுதின நிறைய புக்கில் ஜோசி சம்மந்தப்பட்ட புக்கும் எழுதியிருக்காரு. போகர் வந்து சாதாரண ஆள் இல்லை, பெரிய மிராக்கள். வெறும் போகவே நீங்கள் கும்பிட்டாலும் கூட அப்படி காவு கொடுத்து நீங்கள் ஏதாவது தோஷம் இருந்தால் கொடுக்கணும். அதே மாதிரி கல்யாணம் ஆகாத மாதிரி 45 வயசாகி கல்யாணம் ஆகாதவங்களுக்கு ஒரு சேவலே கொடுத்து தானம் பண்ணி அது முருகன் கோயிலுக்கு முன்னாடி போய் நிற்க வச்சு.
சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
குன்றுதோறும் குமரன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா சார்? அதே போல வந்து கொடைக்கானல்லையும் வந்து ஒரு முருகப்பெருமான் ரொம்பவே அருள் பாலிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தோம், இதுக்கு முன்னாடி பேசியிருந்தோம். அந்த முருகனை பத்தி சொல்லுங்க சார்.
6 படைன்னு சொல்லியிருக்காங்க. 7வதா ஒரு சாமி இருக்குது. அதே முருகன் இதில் 7வதா ஒரு சிலை இருக்குது. போகர் என்ன பண்ணாருன்னா 3 சிலை செஞ்சதாக சார் இருக்குது. 2 சிலை பற்றி தான் பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு சிலையை இன்னும் தேடிட்டு இருக்காங்க. போகர் செஞ்ச சிலையை தேடி முருகனை, அந்த முருகனோட சிலை எங்கேயாவது இருக்கும், அதை நாம் எடுக்கணும்னு இன்னும் சுற்றிட்டு இருக்காங்க. நான் சின்ன பையன்லேருந்து அதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. எங்கள் அப்பா காலத்தில் அதை பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ என் காலத்துலேயும் பேசிகிட்டு இருக்காங்க. இனி ஃபியூச்சர்லையும் பேசுவாங்க. 3வது சிலை ஒன்று இருக்குது. அது யாருமே சொன்னது கிடையாது. போகர் செஞ்சது 2 சிலை தான் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
ஒன்று பழனியில், இன்னொன்று கொடைக்கானல் இருக்கிற பூம்பாறை கோயிலில். நாங்கள் பொள்ளாச்சி பக்கத்தில் இருந்ததுனால எங்கள் அப்பா ஒரு போக சம்மந்தப்பட்ட ஆட்களோட தொடர்பு இருந்ததுனால 3 சிலை செஞ்சதாக நூல் சொல்லுது. இதை பற்றிய டைட்டிலே கொடுக்கலாம், 3வது சிலை எங்கே அப்படின்னு கூட கேட்கலாம்.
ம். ம்.
அது மாதிரி இந்த 3வது சிலை எவ்வளோ, மூணுமே பவர்ஃபுல்லானது. பழனியில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கேஸே இருக்குது. டெய்லி என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சிலையை சுரண்டி கையில் அந்த நவபாசத்தை இவ்வளோ எடுத்துகிட்டு வந்து பாலில் கலந்து விற்றதாகவும் நான் சின்ன பையனாக இருக்கும்போது நியூஸாக வந்தது, செய்தி நியூஸாகவே வந்தது.
ம்.
சிலையே கம்மியாயிடுச்சு, தீந்துடுச்சு. எடுத்து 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 முருகன் சிலை அது வந்து உடம்புல இருக்க அத்தனை வியாதியும் போக்கும். பெரிய பெரிய கோடீஸ்வரனால போய் லைன் கட்டி நின்று குடித்ததாக, அந்த காலத்தில் நோய்கள் தீர்ந்ததாகவும், இப்போ இருக்க சிஎம்ஏ அப்படின்னு ஒரு நியூஸே பரவலாக பேசப்பட்டது.
ம்.
நானும் சாதாரண ஆள் தானே, எனக்கு காதுக்கும் விழுந்தது. இது நான் கண்ணாலேயோ காசு கொடுத்தோ நாங்கள் வாங்கினது கிடையாது. போக செஞ்ச இன்னொரு சிலை எங்கேயும் போகுது, கொடைக்கானல் இருக்குது. அதை விட பெரிய மலையில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கலையே பெரிய மலை 2 மலை, மற்றதெல்லாம் மலையில் வச்சுருக்க முருகன். இருக்கலையே ஹையஸ்ட் ஒன்று மலேசியாவில் இருக்கிற பத்து கேஃபில் பார்த்தீங்கன்னா மலைக்கு மேலே ஒரு மலை, அந்த மலை ஓப்பனில் வள்ளி முருகன் தெய்வானையோட கோயில் இருக்காங்க.
ம்.
அது சுயம்பாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது கொடைக்கானல் இருக்கலையே ஹையஸ்ட் இது தமிழ்நாட்டில். ஊட்டிக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஊட்டி விட அதிகம் கொடைக்கானல்னு சொல்லியிருக்காங்க. அங்கே நவபாவஸ்தல் செஞ்ச ஒரு முருகன் சிலை இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா நோய் அதிகமாக இருக்கவங்க அங்கே போவாங்க. அத்திப்பூத்த மாதிரி ஒரு ஜோசிகான்னு சொல்லுவாங்க. சொல்லி அங்கே போனால் சொல்யூஷன் பிறக்கும்.
ம்.
அந்த தொடர்ந்து அங்கே போக போக நம்மளுக்கு ஒரு வழி பிறக்கும். எப்பேற்பட்ட நோய்க்கும் அந்த அங்கே மருந்துண்டு. அந்த சாமியை கும்பிடும்போது பெரிய பிரச்சனை, செவ்வாய் பிரச்சனை, செவ்வாய் தோஷம் இருக்குது, நான் போய் எல்லா கோயிலுக்கும் போனேன், கல்யாணமே நடக்கலை, குழந்தையே பிறக்கலை அப்படிங்கும்போது அந்த கோயிலுக்கு போகணும். விவரம் தெரிஞ்சவங்க அந்த கோயிலுக்கு போவாங்க. பழனிக்கு போனவங்க அங்கே போவாங்க.
ம்.
இப்போ எல்லா கோயிலுக்கு போகணும்னு ஆமாம்,
ஆமா, அங்க இருக்க நவபாசான சிலைகளை பத்தி தெரிஞ்சவங்க இங்க இருக்கிற மிகப்பெரிய நவபாசான சிலைக்கு பார்க்க போவாங்க.
அங்கே போவாங்க. ஊட்டி டூரிஸ்ட் போனவங்களாம் சும்மா போய் நின்று பார்த்துட்டு, அது சாதாரணமாக சின்ன கோயில் தாங்க. நீங்கள் இதில் போய் பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக அப்படியெல்லாம் இருக்காது.
ம்.
டெய்லி அலங்காரம் பயங்கரமாக இருக்காது, ரொம்ப சாதாரணமாக இருக்கும். சக்தி வாய்ந்த கோயில். அப்படி அந்த கோயிலுக்கு போகும்போது பெரிய மிராக்கள் நடக்கும். சில பேருக்கு அந்த துலா ராசி, மேச ராசி, விருச்சக ராசி, செவ்வாய் நீசமான ராசி, அங்கே போகும்போது போயிட்டு ரிட்டன் ஆகும்போதே சில மிராக்கள் நடக்கும் வாழ்க்கையில்.
ம்.
அவன் உண்மையாக இருக்கணும். தப்பு பண்ணிட்டு ஊருக்கு அவனெல்லாம் ஏமாற்றிட்டு காசு வந்து அடித்து வேலைக்கு வாங்கிட்டா எல்லாம் கிடச்சிடாது.
ம்.
என் கண்ணு முன்னாடியே நடந்தது நிறைய பேர்த்துக்கு, நானும் கூட பார்த்துருக்கேன்.
ம்.
அடுத்தவனோட பணத்தையோ அடுத்தவனோட பொருளையோ நீ சாப்பிட நினைக்கும் போதே உன் பணம் காலியாயிடுங்கிறது நீங்கள் உணரணும். யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு விஷயம் பேசி உன் காதில் விழுகும், அதெல்லாம் நடத்தணும் போப்பா,
ம்.
கிளம்பி வாப்பா, ஏன் அடங்காமல் சும்மா இருக்க மாட்டியா, அடங்காமல் அப்படின்னு ஒரு வார்த்தை வந்தால் பல முறை கேட்டிருக்குது.
சும்மா இருக்க மாட்டேன். உங்களுக்கு கேட்டிருக்கா சார் இந்த மாதிரி? நீங்க இந்த Poombarai Murugan கோவிலுக்கு போயிருக்கிறீங்களா? அங்க உங்களுக்கு ஏதாவது அற்புதங்கள் நடந்திருக்கா?
நான் பொதுவாகவே நான் ஒரு சிவபக்தன்.
ம்.
என் ஒய்ஃப் வந்து பெரிய முருகன் பக்தன், பயங்கர முருகன் மேலே ஒரு மிகப்பெரிய பக்தி.
ம்.
எங்கே போனாலும் முருகனை வேண்டக்கூடிய ஆள் தான். அப்போது நான் ஒரு முருகன் கோயிலுக்கு போகும்போது தான் எங்களுக்கு பயங்கரமான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஆகி கல்யாணம் பண்ணணும்னு நாங்கள் முடிவு பண்ணது. அதனால் முருகன் கோயில்னால் அதுக்கு பயங்கரமான இது. இந்த கோயிலுக்கு நான் கூட்டிகிட்டு போகும்போது தான் வந்தோடனே கன்சீவ் ஆனாங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்து ஒரு 2 மந்த்தில் குழந்தை கிடச்சிது. அப்படி ஓப்பனாக சொல்லப்போனால் இது சொல்லலாம், நிறைய பேர்த்துக்கு நடந்துருக்குது. இங்கே போயிட்டு வரும்போது தான் அவங்களுக்கு பெரிய யோகம் கிடச்சிது. இன்னும் குழந்தையெல்லாம் பிறந்ததுக்கப்புறம் நான் மீண்டும் அங்கே போவோம், பேர் அங்கே தான் வைக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவெல்லாம் இருக்குது. அதனால் அங்கே தான் இப்போ பழனியில் பார்த்தீங்கன்னா பயங்கர கூட்டமாக இருக்கும். அங்கே கூட்டமே இருக்காது, போகிற ட்ராவல் தான். ஆனால் அங்கே அதை விட பவர்ஃபுல்லான ஒரு இடம், அது பெரிய யோகத்தை கொடுக்கும்.
இப்ப Poombarai Murugan கோவிலுக்கு போகணும் கொடைக்கானல் அப்படின்னு சொன்னா எந்தெந்த நாட்கள்ல போனா ரொம்பவே விசேஷம்?
முருகனோட உத்தர நட்சத்திரத்தில் போனால் தான் கிருத்திகை நட்சத்திரம் அப்படியெல்லாம் இல்லைங்க. சில இந்த கோயில்களுக்கு சில கோயிலுக்கு போகணும். பழனி மலைக்கு போக கிருத்திகை அன்னைக்கு போனால் விசேஷம். அங்கே போய் மற்ற சும்மா இருக்கிற நாள் போனால் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. கிருத்திகை அன்னைக்கு போனால் தான் கிருத்திகையில் பிறந்தவனுக்கு போகலாம். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. இது எப்போ வேணாலும் எந்த நாள் வேணாலும் போகலாம், எந்த டைம் வேணாலும் போகலாம். கோயிலே பூட்டியிருந்தால் வெளியே நின்று கும்பிட்டு கூட வரலாம். நீங்கள் நினச்சது நடக்கும். நீங்கள் எல்லா கோயிலும் பூட்டி இருந்தால் சங்கடமே படக்கூடாது. பூட்டி இருந்தால் உனக்கு கொடுத்த கிஃப்ட்டுன்னு நீங்கள் நினைக்கணும். பூட்டி இருந்தால் ஐயோ பூட்டிடுச்சுன்னு சொல்லி திரும்பக்கூடாது. அரை மணி நேரம் நின்று வெளியில் நின்று கும்பிட்டால் கடவுள் பூட்டின கதவுங்களும் வந்து வெளியில் நின்று உனக்கு என்ன வருமோ அதை கொடுத்துட்டு போவாங்க. ஆனால் மக்கள் அப்படி நினைக்க மாட்டாங்க, பூட்டிச்சுன்னு சொல்லி திரும்பிடுவாங்க. அப்போ சில பேர் மட்டும்தான் கும்பிடுவாங்க. நானாலும் திருவண்ணாமலையில் நைட்டு கும்பிடுறேன், பூட்டின கதவுக்கு முன்னாடி தான் கும்பிட்டு பழக்கம். எனக்கு நிறைய நடந்ததுனால எனக்கு அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. நிறைய பேர் வந்து பூட்டி இருக்குதுங்க, பூட்டின கதவுக்கு முன்னாடி நான் எதுக்குங்க நான் கும்பிட போய் கும்பிட சொல்லுவேன். ஜாதகம் பார்க்கும்போது எதுக்குங்க கும்பிடணும்னு கேட்பாங்க. அதுலேயே தெரிஞ்சுக்கலாம் அவங்க விதி எந்த அளவுக்கு இருக்குதுன்னு. விதி நல்லா இருந்தால் தானே அவன் மதியால் வெல்ல முடியும். அந்த விதியே அவன் வெல்லாத அளவுக்கு ஒரு கேள்வி கேட்பான், நீ அவ்வளோதான். அப்போ நான் முடிவு பண்ணிக்குவேன், இவன் ஜாதகத்துக்கு இவ்வளோதான் வேல்யூ. இப்போ சிலதெல்லாம் என்ன பண்ண, நானே கூட்டிகிட்டு போவேன். கூட்டிகிட்டு போய் இப்படி கும்பிடுங்க, இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி சக்தி வாய்ந்தது வந்து நாகர் கோயில் இருக்கக்கூடிய நாகராஜா கோயிலுக்கு போகணும், ராகு கேதுக்கு. நான் போனக்கப்புறம் தான் தெரிஞ்சது, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட பொண்ணு அங்கே வந்து ரெண்டாவது கல்யாணத்துக்கு ரெண்டாவது பொண்ணு கொஞ்சம் வந்து கும்பிட்டு போனதாக சொன்னாங்க. ஐயோ, நான் மிகப்பெரிய ஷாக்கிங். அது பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், பெரிய கூட்டமெல்லாம் இருக்காது. திருநாகேஸ்வரர் ராகு கோயிலுக்கெல்லாம் அங்கே அது மாதிரி கூட்டமெல்லாம் இருக்காது, ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அங்கே நீங்கள் தட்டில் நீங்கள் பிடிச்ச போடலாம், போடாமல் கூட போடலாம். உங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுப்பாங்க. யாராக இருந்தாலும் அங்கே முன்னாடி நிற்க வச்சு தான் கும்பிடுவாங்க. அப்படி ஜே ஜே ஆளை போல் உள்ளே வாங்க அதெல்லாம் இல்லவே இல்லை. அந்த நாகர் கோயில், நாகராஜா கோயிலில் ஒரு பெரிய அதிசயமாக இருக்கும். நீங்கள் அந்த கோயிலுக்கு போனாலும் பெரிய மிராக்கள் நடக்கும். அந்த மாதிரி கோயிலுக்கு
இப்ப இந்த பூம்பாறை முருகன் கோயிலுக்கு எந்தெந்த நட்சத்திரக்காரர்கள் போனா ரொம்பவே நல்லது அப்படி ஏதாவது இருக்கா? இல்ல ஜாதகத்துல எந்த பிரச்சனை இருக்கிறவங்க அங்க போகணும்?
செவ்வாய் தோஷம் பிரச்சனை இருக்கவங்க, கல்யாண தோஷம் பிரச்சனை இருக்கவங்க, உடல் நோய் பிரச்சனை இருக்கவங்க, முடக்குவாதம் மூட்டுவாதம் இது மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனை இருக்கவங்க, ஆக்சிடென்ட் ஆகி இல்லை கால் வெட்டி இல்லை கால் மொண்டியாகி கால் நடக்க முடியாமல் போய் இப்படி ஏதாவது பிரச்சனை இருக்கவங்க அந்த கோயிலுக்கு போகும்போது வேண்டிக்கிட்டாவே அங்கே வர வச்சிடுவார்.
Poombarai Murugan கோவில்ல வந்து வர வச்சிருவாங்க.
ஆமாம்.
இப்ப இந்த நவபாசான சிலைகள் பத்தி நம்ம சொல்றோம் இல்லையா? அப்படி அந்த நவபாசான சிலைகள் அப்படின்னு சொல்லி பேசி ஒரு நவபாசான சிலையே தேடிட்டு இருக்கிறாங்க ஒரு ஒரு காலங்காலமா அப்படின்ற அளவுக்கு அந்த சிலைகள்ல அப்படி என்ன ஒரு சக்தி, அந்த என்ன ஒரு விஷயங்கள் அதுல இருக்கு?
சித்தர்களில் 18 சித்தர்களில் ஒரு சித்தர் தாங்க போகர். அந்த சித்தர் வந்து அவர் இருக்கும்போது என்ன பண்ணியிருக்காருன்னா, அவர் வந்து நோய்க்காகவே மருந்து கண்டுபிடிச்சிட்டு இருந்தார். இப்போல்லாம் நீங்கள் சித்த மருத்துவ நூலெல்லாம் படிச்சுட்டு நீங்கள் இந்த இலையை போட்டால் அப்படின்போது அந்த காலத்தில் அவர் அந்த இலையே அவர் பயன்படுத்தி நிறைய பேர்த்த தப்பிக்க வச்சுட்டு இருந்தார், உயிர் பொழைக்க வச்சுருந்தார். அந்த காலத்தில் கேன்சருக்கும் எய்ட்ஸுக்கும் மருந்தே இல்லாமல் இருந்தது. இப்போ கூட இல்லை, கேன்சருக்கு ஃபஸ்ட்டு லாஸ்ட் ஸ்டேஜுக்கெல்லாம் கிடைக்காது.
ம்.
என்ன பண்ணாலும் கேன்சர் வந்து ஒரு லிமிட்டை தாண்டிச்சுன்னா முடியாதுன்னு சொல்கிற காலம்தான் இப்போ இருக்குது. ஆனால் போக காலத்திலேயே அதுக்கு மருந்து கண்டுபிடிக்கப்பட்டு போக வந்து சிவனோட பக்தனும் கூட முருகனோட முழு பக்தன். போக எழுதின நிறைய புக்கில் ஜோசியம் சம்மந்தப்பட்ட புக்கும் எழுதியிருக்காரு. அதனால் போக வந்து சாதாரண ஆள் இல்லை, ஒரு பெரிய மிராக்கள். வெறும் போகவே நீங்கள் கும்பிட்டாலும் கூட அந்த முருகனை கும்பிட்டதுக்கு சமம். நீங்கள் அவனை போய் பிடி, பாதாள முருகனை போய் பிடினால விட்டுட்டு ஒரு போகை பிடிச்சாவே, ஒரு போகையோட ஃபோட்டோ வச்சு எவன் ஒருத்தன் கும்பிட்றானோ அவன் மிகப்பெரிய ஞானி அடைவான். பெரிய ஒரு ஜோசிகானாக இருந்தால் கண்டிப்பாக போக கும்பிடணும், புலிப்பாணியை கும்பிடணும், சீவக சிந்தாமணி கும்பிடணும், இப்படி எல்லாம் சிலது இருக்குதுங்க. அதில் போக வந்து பெரிய பேர் போனால் பழனிக்கே அவர் வந்து அவர் இல்லாமல் பழனி கிடையாது. முருகன் கோயிலுக்கு போனீங்கன்னா தனியாக அவருக்கு ஒரு சிலை வச்சு கும்பிட்டுருக்காங்க. ஏதோ மூலியமாக அவனுக்கு ஒரு ஆள் வந்து காப்பாற்றப்படுவார். அந்த போக கும்பிட ஆரம்பித்தா இவன் மாதிரி தான் நம்ம குட்டப்பத்தி சாய்பாபா, இப்போ சீரடி சாய்பாபா மாதிரி போகமும் ஒரு காலத்தில் அப்படி மனுஷனாக ஆகி தெய்வமாக ஆனவர் அவர். பழைய ஐயர்களுக்கு அந்த உரிமை கொடுத்து வச்சுருந்தாங்க. எப்போ கவர்மெண்ட் எடுத்துக்கிச்சோ, எப்போ கவர்மெண்ட் ஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கிச்சோ, டைட்டாக அந்த ஐயர்களை கொஞ்சம் அப்படியே இதாகி ரொம்ப லேசியாக ஆகிட்டாங்க. அதை ஒரு பெருசாகவே எடுத்துக்கல. கடமைக்கு போய் பண்ணவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. இன்றைக்கி பை ஃபுல்லாக பணம் எவ்வளோ கொண்டு வந்தோம் இந்த கணக்கு தான் பார்த்துட்டு இருந்தாங்க ஒழிஞ்சு யாருக்காவது நோயை தீர்ப்பு வைப்போம், இல்லைன்னா அந்த மருந்து கொடுப்போம், அப்படியெல்லாம் இப்போல்லாம் யாரும் இல்லைங்க. எல்லாம் பழைய ஆட்கள் தான். பழைய ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள ஒரு சாமி மாதிரி பார்ப்பாங்க. ஐயரே ஒரு சாமி ஆகிடுவார். அதுக்கப்புறம் போய் அங்கேயே தொங்குவாங்க, இது பண்ணுவாங்க, போய் கெஞ்சுவாங்க, அந்த திருநூறுக்காக இது பண்ணுவாங்க. இப்போ அது எங்கே நடக்குதுன்னா திருச்செந்தூர் முருகன் கோயில் நடக்குது. அந்த விபூதி இலைக்காகவும் அந்த திருநூறுக்காகவும் காலையில் 4:30 மணிக்கு கியூவில் நிற்பாங்க. நிறைய ஐயர்களை கட் பண்ணுறாங்க. இப்போ அந்த அந்த அதெல்லாம் கண்கொள்ளா ஒரு தடவை நான் போனேன், பெரிய டிமாண்ட் இருந்தது. அப்போ சாதாரணமாகவே எனக்கு வந்தது அந்த விபூதி.
எதுக்கு சொல்ல வந்தேன்னா, நம்மளுக்கு தேவைன்னா வருங்க.
முருகனாவே வந்து நமக்கு அனுப்பி வைப்பாரு.
இப்போ யாபத்து மூலியமாக அனுப்ப வைப்பேன். இப்போ 5000 கொடுத்து 10,000 கொடுத்து அந்த திருநூறுக்கே அப்போது மை ஒன்று கொடுக்குறாங்க. அந்த மைக்கே 5000 ரூபா. அப்படி 5000 ரூபா கொடுத்து வாங்கினாவெல்லாம் பலிக்காதுங்க. அது உண்மையாகவே ஒரு ஐயர் உனக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு கொடுக்கும்.
நிச்சயமா சார். இப்போ பழனி அப்படின்னு எடுத்துக்கிறப்போ வந்து பஞ்சாமிர்தம் நம்ம வந்துட்டு சொல்றோம். அதே போல இந்த பூம்பாறை முருகனுக்கு எந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்ம
பஞ்சாமிர்தம் எல்லாத்துக்குமே பாலும் தேனும் எல்லாமே கொடுக்கலாம். எல்லா சாமிக்குமே பால் முருகனுக்கு கொடுத்தா இன்னும் நல்லது. கோழி அந்த காலத்தில் வந்து சேவல் அடிப்பாங்க, சேவல் விட்டுட்டு போவாங்க. இப்போ வெஜிடேரியன் ஆனதுனால எந்த முருகன் கோயில்லையும் அதெல்லாம் செய்யவே இல்லை. அதெல்லாம்
முருகன் கோவில்ல வந்து சேவல் காவு கொடுப்பாங்க.
சேவலையும் உள்ள சேவலை காவு கொடுக்கலாம். அப்படி காவு கொடுத்து நீங்கள் ஏதாவது தோஷம் வந்தால் கொடுக்கணும். அதே மாதிரி கல்யாணம் ஆகாத மாதிரி 45 வயசாகி கல்யாணம் ஆகாதவங்களுக்கு ஒரு சேவலே கொடுத்து தானம் பண்ணி, அது முருகன் கோயிலுக்கு முன்னாடி போய் நிற்க வச்சு கொடுத்து கொடுத்து தானம் பண்ணாலோ சாஷ்டாங்கமாக விழுந்தாலோ அது வந்து அந்த தோஷம் போகும், செவ்வாய் தோஷம் போகும்.
நிச்சயமா. அதாவது பூம்பாறையில இருக்கிற முருகன் எவ்வளோ வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து சக்தி நிறைந்தவர் அப்படிங்கிற ஒரு விஷயத்த உங்களுடைய வாழ்க்கை அனுபவத்திலேயே நீங்க வந்து எங்களுடைய நேயர்களுக்கு சொல்லியிருந்தீங்க. அந்த நவபாசான சிலை, மூன்றாவது நவபாசான சிலையை வந்து இன்னைக்கு வரைக்கும் தேடிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொன்னீங்க. போகர் சித்தருடைய ஒரு முக்கியத்துவம் என்ன, போகரை வணங்கினால் முருகனை வணங்குவதற்கு சமம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தீங்க. இதெல்லாம் வந்து இந்த நேர்காணலோட மிகப்பெரிய கீ பாயிண்ட்ஸா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது வந்து எங்களுடைய நேர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக அமையும். உங்களுடைய நேரத்துக்கு நேர்காணலுக்கு நன்றி சார்.
ஆமாம், நன்றிங்க.
அழகு நகைகளின் நந்தவனம் Saravana store super jewellery.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் Sri Murugan Travel Agency. தொடர்புக்கு srimurugantravel.com.